நான் நிறைய நாள் ஆச்சுங்க பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி ஒரு ப்ரோக்ராமுக்கு போகணும். என் என்னுடைய கார் என்னை விட்டுட்டு போயிடுச்சு. நான் போய் அதை கேட்ச் பண்ணணும்னு சொன்னால் பின்னால் ஒரு ஏசி பஸ் வந்துச்சு. இந்த பெருங்களத்தூருக்கு விட்டுருந்தான் பஸ். அது ஏறிட்டேன். முன்னால் வண்டி போயிட்டு இருக்கு. நான் ஃபோனில் சொல்கிறேன், நீங்கள் போயிட்டே இருங்க, நான் வந்து நான் அங்கே இறங்கிக்கிறேன், நீங்கள் எனக்காக நிற்க வேண்டாம், போயிட்டு இருங்க, சரக்கு சரியாக வந்துக்கிட்டு இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கேன். முன்னால் மகளிர்னு போட்டிருக்குங்க, ரெண்டு சீட்டு மகளிர்னு போட்டிருக்கு. அதில் ரெண்டு பேர் உட்காந்துருக்கான். ஒரு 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 பொண்ணு உட்காந்துருக்கு, ஒரு பையன் உட்காந்துருக்கான், ரெண்டு பேர் உட்காந்துருக்கான். நான் போய் நிற்கிறேங்க, அவன் எந்திரிக்கவே இல்லை. கொஞ்சம் தூரம் தானேன்னு சொல்லிட்டு நின்றுட்டே இருக்கிறேன். அந்த பொண்ணுக்கிட்ட இவன் பேசுகிறான். அந்த பொண்ணுக்கிட்ட இவன் பேசுகிறான். என்ன பேசுறான்? இரு இரு இரு, இன்னும் மேட்ரே வரல, அதுக்குள்ள நீ ஏன் சந்தோஷப்படுற? என்ன தெரியுமா பேசுறான்? ஏய் ஏய் கேள, இவ்வளோ வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப பெருசாலாம் நினைக்காத, ஏய் கேள. அந்த பொண்ணு வந்து காதுல அந்த இது போட்டு வச்சிருக்கு, அதான் அதை போட்டு வச்சுக்கிட்டு அதை கேட்டுட்டு இருக்கு, பாட்டு கேட்டுட்டு இருக்கு. அது கேட்கவே அந்த பையனை பார்க்கவே இல்லை, இப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருக்குது. ஆமாம்ல, ஏய் கேள, ஏய் கேள அப்படிங்கிறானா. அவ்வளோ நேரமாக கேட்குறானேன்றதுனால நான் கேட்டேன் என்னன்னு. சரி என்னமோ சொல்ல போறான் சொல்லு அப்படின்ட்டு. என்னன்னு பாரு. அவன் சொல்றான் அந்த பொண்ணுக்கிட்ட, அந்த பொண்ணுல காதுல இருந்து அதை எடுத்துட்டு என்ன அப்படின்னுச்சா. கடவுளை, இதை மட்டும் நீ இந்த வயசுல புரிஞ்சுக்க, மற்றதெல்லாம் பின்னால வரும். அவன் சொல்றான், நீ ரொம்ப அழகா இருக்க, சரியா? இங்க கவனி, நல்லா கவனி. ரெண்டு சீட்ல ஒன்றரை சீட்ல உக்காந்துருக்கா, சரியா? அவன் சொல்றான் இவ அழகா இருக்கிறேன்னு. இது திருப்பி ரியாக்ஷன். நான் அப்படியே போய் முன்னால பார்த்தேன், அவன் என்ன ரியாக்ஷன் பண்றா இதுக்குன்னு. ஹே அப்படின்னு பாரு, ஹே அப்படின்னுச்சு. ஆமால்ல, சிரிச்சிட்டாங்க. அவன் இந்த சனியனுக்கு அந்த அவமானம் கூட புரிய மாட்டேங்குதுங்க. அவன் சிரிக்கிறான். அடுத்தது, அடுத்த பாயிண்ட், அடுத்த பாயிண்ட் பாரு. நீ அவன் அவன் உண்மையா அவன் நல்லவங்க. அவன் அவன் அடுத்ததா நமக்கு ஒரு நம்மளை ரிலீவ் பண்றான். ஆனா நாம தான் சிக்கிக்கிட்டு இருக்கோம். அவன் சொல்றான் அந்த பொண்ணுகிட்ட, உனக்கு தெரியுமா நீ ரொம்ப நல்ல பொண்ணு. அவன் சொல்றாங்க. இந்த பொண்ணுல மறுபடியும் காதுல எடுத்துட்டு என்ன சொன்ன?